வணக்கம் ஐயா. ஐயா, நீங்கள் சொன்னீங்களா ஐயா, கருநீலி அவுரி இருக்கு பாருங்கய்யா. இப்போ தான் அந்த பூக்கள் எல்லாம் வந்திருக்கு. இந்த இருக்காயா அந்த மொட்டு, இந்த வருது பாருங்க அந்த மொட்டு. அந்த மொட்டு இது அதனோட தண்டு. இந்த இந்த மாதிரி மொட்டு வருதுங்கய்யா. அந்த மொட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி இந்த வருது பாருங்க. இது சின்ன மொட்டு, இது அதுக்கு அடுத்தால பெரிய மொட்டு, கொஞ்சம் பெரிய மொட்டு, இது அதுக்கு அடுத்தால கொஞ்சம் பெரிய மொட்டு, இது அதுக்கு அடுத்தால கொஞ்சம் பெரிய மொட்டு. இந்த இருக்கு பாருங்க தண்டு. அதோட தண்டு வந்து திக்கு சிகப்பு கலரில் இருக்குங்கய்யா. அதோட இலையமைப்பு வந்து இந்த மாதிரி இருக்குங்கய்யா. நேர் நேர் எதிர் எதிராக போகுதுங்கய்யா. லாஸ்ட் முனையில் வந்து ஒத்த இலையாக பிரியுதுங்கய்யா. மற்ற இடத்துலலாம் நேர் நேராக எதிர் எதிராக பிரியுதுங்கய்யா, ரெண்டு ரெண்டு இலையா. கடைசி முனையில் வந்து ஒரு இலை மட்டும் நிற்கிங்கய்யா. இந்த இருக்கு பாருங்க, அதனோட தண்டமைப்பு இந்த மாதிரி இருக்குங்கய்யா. என்னோட மொத்த செடி இந்த இருக்கு பாருங்க, அடி வேறு, இது தண்டு. இதுலேருந்து இப்படி வந்து இந்த மாதிரி கிளையாக பிரியுதுங்கய்யா. இந்த பிரியுதாயா? இந்த மாதிரி கிளையாக பிரிஞ்சு இந்த மாதிரி மொத்த செடியாக இருக்குங்கய்யா. அழகாக இருக்குங்கய்யா பார்க்கக்கே. இந்த இருக்கு பாருங்க, தெரியுதாயா? இந்த மாதிரி மொத்தமாக வருதுங்கய்யா. இதில் ஒரு 7-8 செடிக்கிட்ட கிடக்குங்கய்யா. இந்த இருங்க, இப்போ தான் விதை விழுந்து இந்த தளத்திற்காயா, இந்த தளத்திற்கு, இந்த தளத்திற்கு, அப்புறம் இந்த தளத்திற்கு, அப்புறம் இந்த இருக்குது, அதுக்கப்புறம் அந்த இருக்குது, அந்த ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் இந்த ஒன்று இருக்குது இந்த பக்கம். இப்படியா இதில் ஒரு மொத்தத்தில் ஒரு 7-8 செடிக்கிட்ட இங்கே இருக்குங்கய்யா. நான் இருக்கு பாருங்க, அழகாக இருக்காயா? நன்றிங்க, நன்றிங்க. பூ நல்லா வந்திருக்குங்கய்யா. விதை வந்தோடனே கண்டிப்பாக எடுத்துருவோங்கய்யா. நன்றிங்கய்யா.